Audio Jungle.
Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 26/10/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 25ஆந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 200 அடிச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல 220. அவன் என்ன கணக்கில் அடிக்கிறான்னு தெரியல. நம்ம கால்குலேஷன் அன்றைக்கி வந்து எடுக்கல. நம்ம வந்து சும்மா ஒரு ட்ரிக் நம்பர்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எடுத்துட்டு வந்துருக்கோம். ஓகேவா? நம்ம வந்து நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நம்பர் மட்டும் நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? ஆல் போர்டில் ஏதாவது ஒரு போர்டு ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி கொடுத்துறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 டேஸ் ரிசல்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? 5 டேஸ் ரிசல்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 282. ஓகேவா? 282லேருந்து நம்ம ஆல் போர்டு ஏபிசிசி நம்ம எப்படி எடுக்குன்னு பாருங்கள். இப்போ 282 வச்சு நம்ம எப்படி எடுக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா மொதல் இருக்க 3 நம்பர்ஸ் 176, 282. ஓகேவா? இந்த நம்பர்ஸை நான் இப்போ எப்படி எடுத்து விளாட்றேன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 176, 282 நம்ம எடுத்தோம்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா முதல் இருக்க 3 நம்பர்ஸ் 176 போட்டுக்கிறோம், பெருக்கல் போட்டுக்கிறோம். ஓகேவா? பெருக்கல் போட்டுக்கிறோம். அடுத்து 282 போட்டுக்கிறோம். இதில் வந்து கமாக்கு அடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 632. ஓகேவா? 632 அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 282 வச்சு அடிக்கல நமக்கு வந்து 632 கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து பவர் பண்ணிக்கிறோம். ஓகேவா? 187. ஓகே, இது பவர் பண்ணால் 187. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா 137. இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 3 வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 7 நமக்கு வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 638, 137. ஓகேவா? 638, 137 போட்டு நம்ம எப்படி என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 638, 137 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய 3 நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். 406. ஓகேவா? 406 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான போர்டுக்கான கெஸிங். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 137 வச்சடியில் நமக்கு 406 கிடச்சிருக்கு. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 406 ஃபுல் பவர் 951. இதில் அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 451. ஓகேவா? 451 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நமக்கு 4ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து நமக்கு பி போர்டில் 5ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. சி போர்டில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 நம்பருமே நமக்கு வந்து பாஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 451 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து முதலுக்கு 3 நம்பர்ஸ் 966 போட்டுக்கிறோம். 451 போட்டு நம்ம அடுத்த நாளுக்கான ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 966 பெருக்கல் 451 போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதலுக்கு கம்மாக்கு மூணு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 6. ஓகேவா? டோட்டலாக 3மே 6 கிடச்சிருக்கு. அதை ஃபுல் பவர் பண்ணால் 3 1. ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 451 வச்சடிகள் நமக்கு 3 6 அல்லது 3 1 கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1 நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 நம்பர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 160ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன வந்துன்னு பார்த்துடலாம். 539 160 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து 3 நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 240. 240 ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா 795. ஓகேவா? 795. இப்போ ஓகே, நம்ம என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். வந்து 539 160 வச்சடிகள் நமக்கு 240 795ன்னு கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசியில் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 220ன்னு இருக்குது. 220 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். 829 220. ஓகேவா? 829 220ஐயும் போட்டு நம்ம எடுக்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 829 பெருக்கல் 220 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா 380. ஓகேவா? 380 தான் நமக்கு அடித்தா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 220 வச்சடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா 380ன்னு கிடச்சிருக்கு. அது ஃபுல் பவர் பண்ணால் 835. ஓகே, இப்படி தான் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து கிடச்சிருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 0 மட்டும்தான் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, நம்ம அடுத்த நாளுக்கான போர்டு கெஸ்ஸிங் என்ன, போர்டு கெஸ்ஸிங் வந்து ஸ்ட்ரைட்டாகவே பாஸ் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஏ போர்டு பி போர்டில் 8 3 தான் கிடச்சிது. அதனால தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் அடித்தது 0 மட்டும்தான் வந்திருக்கு இன்றைக்கி. ஓகேவா? நம்ம 115 115 200 200. ஓகேவா? இதை வச்சு நம்ம என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 115 பெருக்கல் 200 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா 3 0 இருக்குது. ஓகே, மூணுமே 0 தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. மூணுமே 0 தான் கிடச்சிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா 0 5. ஓகேவா? மூணுமே 0. ஏதாவது ஒரு போர்டில் 0 வரணும், அப்படி இல்லைன்னா 5 வரணும். நாளைக்கு கேரண்டியாக வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அவங்க கணிப்பில் அந்த சேனல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து 115 பெருக்கல் நம்ம 200 போடையில் ஏ போர்டுக்கு 0 5, பி போர்டுக்கு 0 5, சி போர்டுக்கு 0 5. ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கு 0 5 இல்லாமல் ஆட்டமே இல்லை. ஓகேவா? நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து எப்படி எத்தனை மெத்தட்ஸ் நம்ம மேட்ச் பண்ணி தான் நான் வந்து அப்பயும் நம்பர் கொடுக்குறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்பர் மிஸ் ஆகிட்டே வருது. ஓகேவா? ஓகே மக்களே, நம்ம வந்து நாளைக்கு நான் வந்து இன்னொரு மெத்தடை வந்து இதே மாதிரி நம்ம வந்து நிறையா மெத்தட்ஸ் நான் வந்து வச்சுருக்கிறேன். நாளைக்கு வந்து வேறு ட்ரிக் நம்பர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டு கேசிங் வந்து கொடுத்தோம். இது வந்து டேரெக்டாக போர்டு கேசிங் தான் மேக்ஸிமம் பாஸ் ஆகும். ஓகேவா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்து நம்ம வீடியோ லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் வெளியே விடுவேன், வெளியே விட மாட்டேன். ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாளை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 8. ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் 1 8 இல்லாமல் ஆட்டமே இல்லை. 1000% வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? 1 8 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே கிடையாது. ஓகேவா?
ஏபிசிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னா 10 01 80 08 மகளே. நாளை பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சிக்கு நாலே நம்பர் தான். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், வீடியோவில் கொடுக்கல. ஆனால் நேற்று கொடுக்கல நம்ம வந்து. ஆனால் நாளை மிஸ் ஆகக்கூடாதுன்னு தான் நான் வந்து இப்படி கொடுத்துறேன். ஓகே, 10 01 80 08 இந்த நாலே நம்பர்ஸ் தான். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மலை, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். ஓகேவா? ஓகே மேடம், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து அந்த மெயின் சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸ்ட்ரைக் பட்டன் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் தான் நம்ம வந்து ஒரு 7 நாளைக்கு வீடியோ போடுவோம். அதனால் நீங்கள் வந்து இந்த சேனலில் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்ச நாளைக்கு. ஓகேவா? நம்ம வந்து புது ட்ரிக்ஸ் எடுத்தாலும் நம்ம போடுவோம். நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கெஸிங் வந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி மெத்தட்ஸில் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வந்து கம்மியான பேர் தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட் நாள் யாருக்கும் தெரியாதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து high level guessing சேனலில் வின்னிங்ஸ்னு கொடுத்தது பார்த்தீங்கன்னா சீமூர்த்தி மோகன் அவங்க பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஆனால் பி போர்டுக்கு வந்து 0 கொடுத்துருக்க. பார்த்தீங்கன்னா ஏபியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் சி போர்டுக்கு ஒரு 0 போட்டிருந்த அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான நியூஸ் எடுத்துருக்கலாம். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. ஆனால் இன்றைக்கி ஒரு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அசோக் குமார் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு 4 அப்படின்னா 0 வந்து கொடுத்துருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஓகேவா? ஓகே மேடம், ஏன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் இந்த சேனலுக்கு கொஞ்ச நாளைக்கு அந்த சேனல் வரைக்கும் இது இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?
Disclaimer. துருப்பு குறிப்பு. இந்த வீடியோவில் சூறப்படும் அனைத்து லாட்டரி கணிப்புகள், எண்கள் மற்றும் தகவல்கள் முழுமையாக பரிகணிப்பு, கெஸிங் மற்றும் கல்வி பொழுதுபோக்கு நோக்கத்துக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. நாங்கள் எந்த ஒரு லாட்டரி டிக்கெட் விற்பனைக்கும் அல்லது முடிவுகளுக்கும் பொறுப்பேற்கல. வீடியோவில் சூறப்படும் எண்கள் வெறும் அனுமான கணிப்புகள் மட்டுமே. இதை நம்பி பண இழப்புகள் ஏற்பட்டால் அதுக்கு நாங்க எந்தவித பொறுப்பும் ஏற்க மாட்டோம். குறிப்பு: லாட்டரி ஒரு அதிர்ஷ்ட விளையாட்டு மட்டுமே. தயவு செய்து பொழுதுபோக்குக்காக மட்டுமே பாருங்கள்.